பதினேழு வருஷத்துக்கு அப்புறம் அடிக்கப் போகுது ஜாக்பாட். இனி வரப்போகும் காலம் இந்த ராசிக்காரங்க கையில தான். ராஜ வாழ்க்கை வாழப்போகும் அந்த அதிர்ஷ்டசாலிகள் யாருன்னு தெரிஞ்சுக்க ஆசையா இருக்கா? ஓம் சக்தி. அன்பான ஆன்மீக நெஞ்சங்களுக்கு வணக்கம். காலம் ஒரு சக்கரம். அது சுழலும் போது சில சமயங்களில் வைரம் போன்ற அபூர்வமான தருணங்களை நமக்கு பரிசளிக்கும். அப்படிப்பட்ட ஒரு பொற்காலம் இதோ வந்துவிட்டது. கிரகங்களின் இளவரசன் என்று அழைக்கப்படும் புதன் பகவானும் மாற்றத்தின் நாயகனான புளூட்டோவும் சரியாக முப்பத்தி ஆறு டிகிரி கோணத்தில் இணையப் போகிறார்கள். இதை சாதாரண நிகழ்வு என்று நினைத்து விடாதீர்கள். ஜோதிட சாஸ்திரத்தில் இதை தசாங்க யோகம் என்று பிரமிப்போடு சொல்வார்கள். கடந்த பதினேழு ஆண்டுகளாக இந்த யோகத்திற்காக காத்திருந்தோம். அது வரும் டிசம்பர் முப்பது இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்று சம்பவிக்கப் போகிறது. இந்த யோகத்தின் மூலம் மேஷம் முதல் மீனம் வரை அத்தனை ராசிகளிலும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவார். ஆனால் பிரபஞ்சம் இந்த முறை மூன்று ராசிகளைத் தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு ராஜயோகத்தை அள்ளித் தரப்போகிறது. அந்த அதிர்ஷ்டசாலிகள் யார் என்று பார்ப்போம். முதலாவதாக புதன் பகவானின் சொந்தக் குழந்தைகளான மிதுன ராசி அன்பர்களே, உங்களுக்கு இது வெற்றியின் காலம். உங்கள் ராசிநாதன் புதன் உச்சம் பெறுவதால் அலுவலகத்தில் நீங்கள் எதிர்பார்த்த அந்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு உங்களைத் தேடி வரும். குறிப்பாக எழுத்து, மார்க்கெட்டிங் மற்றும் பேச்சுத் திறமை உள்ளவர்களுக்கு இது பொற்காலம். இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம், ஒருதலை காதலில் இருந்தவர்களுக்கு காதல் கைகூடி திருமணமாக மாறும் யோகம் உள்ளது. ஆனால் ஒரு சிறிய எச்சரிக்கை, தொழிற்சாலைகளில், இயந்திரங்களில் வேலை செய்பவர்கள் மட்டும் சற்று கவனமாக இருங்கள். அடுத்ததாக தனுசு ராசி. உங்கள் லக்னத்திலேயே புதன் அமர்ந்து ராஜயோகத்தை தரப்போகிறார். இத்தனை நாள் இருந்த குழப்பங்கள் நீங்கி தெளிவான முடிவுகளை எடுக்கும் வல்லமை உங்களுக்குப் பிறக்கும். ஜவுளித் தொழில், வணிகம் செய்பவர்களுக்கு லாபம் கொட்டும். முக்கியமாக பரம்பரைச் சொத்துக்கள் மூலம் வரும் ஆதாயம் உங்களை மகிழ்ச்சிக் கடலில் ஆழ்த்தும். இது வெறும் வெற்றி மட்டுமல்ல, உங்கள் ஆளுமையின் வெற்றி. இறுதியாக கும்பராசி, உங்களின் நீண்ட நாள் கனவுகள் நனவாகும் தருணம் வந்துவிட்டது. அரசு வேலைக்காகக் காத்திருந்தவர்களின் தவம் பலிக்கப் போகிறது. த்வித்வாத யோகம் உங்களுக்கு கூடுதல் பலம் சேர்க்க வெளிநாட்டுப் பயணங்கள் மற்றும் உயர்கல்வி வாய்ப்புகள் உங்களைத் தேடி வரும். சேமிப்பும் செல்வமும் பெருகும் இந்த நேரத்தில் உங்கள் கடின உழைப்புக்கான அங்கீகாரம் நிச்சயம் கிடைக்கும். அன்பர்களே, டிசம்பர் இருபத்தொன்பதில் உருவாகும் புதாதித்யா யோகமும் லட்சுமி நாராயண யோகமும் டிசம்பர் முப்பதில் வரும் தசாங்க யோகமும் நமக்குப் போதிப்பது ஒன்றே ஒன்றுதான். வாய்ப்புகள் வரும்போது அதை தக்கவைத்துக் கொள்பவனே வெற்றியாளன். கிரகங்கள் வழிகாட்டத் தயாராக உள்ளன. உங்கள் நம்பிக்கையையும் உழைப்பையும் மூலதனமாக்குங்கள். மீண்டும் ஒரு பயனுள்ள தகவலுடன் சந்திப்போம்.